வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Annam சீரியல் இப்போது ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த சீரியலோட டிஆர்பி ரேட்டிங்குமே அர்பன் ரூரல் ரெண்டுலேயுமே எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்குது. Annam சீரியலில் ஹீரோயினாக abi Nakshathra அவங்க ரொம்பவும் சூப்பராகவே இப்போ நடிச்சிட்டு வராங்க. இவங்க குழந்தை நட்சத்திரமாகவே சில திரைப்படங்களையுமே நடிச்சிருக்காங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான தர்மதுரை திரைப்படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. தர்மதுரை திரைப்படத்தில் ரோஜான்ற கதாபாத்திரத்தில் விஜய் சேதுபதி அவங்களோட அண்ணன் மகளாக வந்து ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க abi Nakshathra அவங்க. இதே போல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆர்ஜே பாலாஜி ஹீரோவாக நடித்து வெளியான மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் இவங்க ஆர்ஜே பாலாஜி அவங்களோட கடைசி தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் abi Nakshathra அவங்க பல திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் இவங்க அயலி வெப் சீரிஸில் நடித்தது இவங்களை புகழின் உச்சத்துக்கே கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். இந்த அயலி வெப் சீரிஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது சன் டிவியில் Annam சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க abi Nakshathra அவங்க. அவங்களுக்கு Tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.